உங்கள் வீட்டில் நடைபெறும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் சிறந்த முறையில் பிரிண்டிங் செய்து தரப்படும் சாய் பிரிண்டர்ஸ், ஊத்துக்கோட்டை, திருவள்ளூர் ரோட்.
ஒவ்வொரு ஊராட்சிக்கும் கலைஞர் கனவு இல்லம்னு ஒரு திட்டம் வந்திருக்குது. அந்த ஆ
தண்டலம் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி புவனேஸ்வரி ரவி தலைமையில் நடைபெற்றது. அக்ஷய பாத்திரம் செய்திகளுக்காக துரை பன்னீர்செல்வம்.
பேர் எழுதிக்குமா?
அப்படி கேட்கல அவங்க.
ஆ
ஆல்ரெடி அவங்க வந்து ஓடு வீடா இருக்கு, ரிப்பேர் வீடு வந்திருக்குன்னு சொல்றாரு அவர் சொன்னாரு. அப்ப என் வீடு ரிப்பேர் பண்ணுமா, நீங்க புதுசா வீடு தருவீங்கன்னு கேக்குறாங்க.
ஆ வீட்டுக்கு பேர் கொடு, ரிப்பேர் பண்றது தனியா. அது ரிப்பேர் பண்ண போறியா? ஆ சரி சரி சரி, பேர் கொடு, பேர் கொடு. ஆ சரி, பேர் கொடு, ரிப்பேர். அது இன்னும் வரல. அது மாதிரி ஆமா, இன்னும் வரல. ஆண்டு இருக்கிற வீடுகளுக்கு ரிப்பேர் வீடு கிடையாது. இந்த மொட்டை மாடி மாதிரி இருக்கும் அதுவே, இந்த ஓடு போட்டது, இந்த மாதிரி வீடுகளுக்கு தான் பழுது பார்த்த வீடு, ரிப்பேர் வீடு. அவங்க ஆ ஆ உன் பேரே தான் கொடு. ஆ கொடுத்துரு. ஆ கொடுத்துருங்க. என்ன, யாருக்கெல்லாம் வீடு வேணும்னா, ஆனா கூரை வீடா இருக்கும். ஒவ்வொரு ஊராட்சிக்கும் கலைஞர் கனவு இல்லம்னு ஒரு திட்டம் வந்திருக்குது. அந்த திட்டத்துல வந்து அனைவருக்கும் கூரை வீடு இருக்கணும். கூரை வீடு இருக்கிறவங்க மட்டும்தான் இதுல வந்து அப்ளை பண்ண முடியும். அவங்க அப்படிப்பட்டவங்க இருக்கிறப்போ அவங்க என்ன பண்றீங்கன்னா பேர் மட்டும் கொடுத்துருக்கீங்க. அந்த பேரை வந்து நாங்க இதுல எழுதி அனுப்பிச்சோம்னா நாளைக்கு வீடு அலாட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி வீடு தருவாங்க. அதனால வீடு இல்லாதவங்க தயவு செஞ்சு அதுவும் கூரை வீடு இருக்கிறவங்க பேருக்கு லிஸ்ட் கொடுத்துருங்க. ஆன்லைன்ல நடக்கிற கிராம சபை கிடையாது. இது வந்து சிறப்பு கிராம சபை, கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் சிறப்பு கிராம சபான்னு ஒண்ணு வச்சு அது மூலமா பயனாளிகளை தேர்வு செய்ய சொல்லிக்கிறாங்க. அந்த தேர்வு செய்யற பயனாளி வந்து கூரை வீடா இருக்கணும். அந்த கூரை வீடு இருக்கிறவங்க அந்த பேரு இங்க கொடுத்துட்டீங்கன்னா அவங்க எழுதிட்டாங்கன்னா நாளைக்கு வந்து அதை பரிசீலனை பண்ணி உங்களுக்கு வீடு தரப்படும். இது ஒரே ஒரு சப்ஜெக்ட் தான் இந்த சிறப்பு கிராம சபாவில்.
மேலும் உண்மை செய்திகளுக்கு நமது அக்ஷய பாத்திரம் செய்தி சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.